அது ஆபிரகாம். ஏன் ஆபிரகாமின் சந்ததி நாமன்னு சொல்லுத வேதம்? புதிய ஏற்பாட்டில் வருதா? கிறிஸ்துவின் மூலமாக நாம் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறோம். அவருடைய சந்ததி என்ன? அந்த குணலட்சணம் இருக்கும் உங்களுள்ள. ஆமா, நீ உன்னை காய வைக்கிறதுக்கு நீ ஒப்பு கொடுப்ப. ஏன் ஒப்பு கொடுப்ப? உன்னுடைய லட்சணம் அது. உன்னை வெட்டும் போது நீ ஒன்றும் பேச மாட்டேன். உன் பட்டையை உரிக்கும் போது நீ ஒன்றும் சொல்ல மாட்டேன். உன்னை ஸ்லைஸ் பண்ணும் போது நீ ஒன்றும் பேச மாட்டேன். ஏன்? அதுக்காகவே நீ அனுப்பப்பட்டா இந்த உலகத்திற்கு. சும்மா எல்லாரையும் உபயோகப்படுத்த நினைக்காதீங்க, தப்பா நினைக்காதீங்க. ரொம்ப பாஸ்டருங்க பரலோகம் போக மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? பிரதர் அவ்வளோ ஊழியம் செஞ்சார் பிரதர். செய், ஊழியம் செய், நான் செய்ய வேணாம்னு சொல்ல. வேதத்தின் அடிப்படையில் நீ ஊழியம் செய்யலைன்னா அவுட். அது வீண் ஆராதனை. வேதத்தின்படி நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியம் அமையலன்னா வீண் ஆராதனை.